முக்திநாத் கோயில் இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. இக்கோவில் நேபாளத்தின் முஸ்டாங் மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி எழுநூற்றி பத்து மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள புனித தலம் ஆகும். இக்கோவில் உலகிலேயே மிகவும் உயரமான இடத்தில் அமைந்துள்ள கோயிலாகும். அன்னபூரணா, தவளகிரி மற்றும் நீலகிரி போன்ற மிக உயரமான பனி மூடிய இமயமலை தொடர்களால் சூழப்பட்டுள்ளது. கீழே உள்ள பள்ளத்தாக்குகள் வழியாக பாயும் புனித காளி கண்டகி நதியுடன் இந்த மலைகளிலிருந்து பாயும் பல நீரோடைகள் காளி கண்டகி நதியில் இணைகின்றன. இந்த பிரம்மாண்டமான இயற்கையான சூழலில் முக்திநாத் கோயிலை அடையும் போது சொர்க்கத்திற்கே வந்தது போல் உணரலாம். முக்திநாத் கோவில் லட்சுமி குண்டம் மற்றும் சரஸ்வதி குண்டம் முன் இரண்டு புனித நீர்க்குளங்கள் மற்றும் நூற்றி எட்டு பசுமுக நீர் ஊற்றுகளில் குளிப்பதன் மூலம் எதிர்மறை கர்மா தழுவப்படும் என்று நம்பப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய.